நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் தெற்கு ஒடிசாவில் கரையை கடந்த அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் தொடர்ச்சியாக பயணித்து தற்பொழுது மகாராஷ்டிர மாநிலத்திற்குள்ளாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில், இருபத்தி நாலு மணி நேரம்னு கூட சொல்ல முடியாது, அடுத்த சில மணி நேரங்களிலேயே அந்த சுழற்சியானது மகாராஷ்டிர மாநிலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளை, அதாவது அரபிக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. அதன் பின்னர் அரபிக்கடல் பகுதிகளிலிருந்து அது மீண்டும் குஜராத் மாநிலத்திற்குள்ளாக ஊடுருவ அனைத்து சாத்தியக்கூறுகளும் நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் நேற்றைய காணொலியிலேயே உங்களுக்கு விளக்கங்கள் வழங்கி இருந்தேன். ஸோ நாளைக்கு அது எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் மாநிலத்தில் மீண்டும் ஊடுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதனால குஜராத் மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மகாராஷ்டிரா மாநிலத்தின் கடலோர மாவட்டங்களின் பல இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகலாம். மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகக்கூடும். அதே போல குஜராத் மாநிலத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் இருக்கு, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகள்னு இருக்கு. அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதனோட இம்பாக்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அந்த பகுதிகள் வந்து தொடர்ச்சியாக சில நேரங்களில் அதிக மழை பொழிவை பெற்ற காலங்கள்லாம் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் வந்து நிகழ்ந்திருக்கிறது. இப்பொழுது தென்மேற்கு பருவமழை அதனுடைய இறுதி கட்டத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அந்த பகுதிகளுக்கு இந்த அளவிற்கான மழை பதிவாகுது அப்படிங்கும் போது அது வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தற்காலிகமாக சில இடர்பாடுகளை ஏற்படுத்தக்கூடியது தான். அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ நம்முடைய தமிழகத்தினுடைய நிலவரத்திற்கு வருவோம். தமிழகத்துல இன்று சில இடங்கள்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா அங்கும் இங்குமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. நேற்றைய போலவே நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. சின்னக்கல்லார், இது வந்து கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதின்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை, அவலாஞ்சியில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை, தேனி மாவட்டம் பெரியாறுல முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக வருது. இப்போ இவை தவிர்த்து வேறு எங்கே மழை பதிவாக இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது அதிகபட்சமாக இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை எங்கே பதிவாக இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வானூர் இருக்கு இல்லையா, விழுப்புரம் மாவட்டத்தில் புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்குது. அந்த பகுதியில் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. அதே போல் தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இப்போ இதே மாதிரியே தான் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா ஆமாம், அப்படிதான் இருக்கும். மழை வந்து சில இடங்களில் உட்பகுதிகளில் பதிவாகும். பட் அப்படி பதிவாகக்கூடிய அந்த மழையின் அளவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இருபது மில்லிமீட்டர் அதற்கு நெருக்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒருவேளை கொஞ்சம் வலுவான மழை பதிவாகணும்னாக்கா அது வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலேயோ அல்ல சென்னை மாநகரிலேயோ பதிவானதான் உண்டு. அந்த பகுதிகளுக்கு இந்த காலகட்டத்திலும் ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் என்பது இருக்கிறது. அது ஒர்க் அவுட் ஆனிச்சுனாக்கா மேபி அங்கே கொஞ்சம் நாற்பது மில்லிமீட்டர் ஐம்பது மில்லிமீட்டர் அதற்கு மேலே கூட மழையெல்லாம் பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இன்று உட்பகுதிகளில் ஆங்காங்கே இருபது முதல் முப்பது மில்லிமீட்டர் அளவு மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக நான் வந்து சொல்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகும். வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த பகுதிகளில்ங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அந்த வீடியோவில்.
பட் மீண்டும் எப்பொழுது ஒரு பரவலான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா நான்காம் தேதி வாக்கில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நான்காம் தேதி எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பச்சலன மழை வந்து தீவிரமடையும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இரண்டாம் தேதிக்கே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய இம்பேக்ட் என்பது லைட்டாக தெரிய தொடங்கும். ஏன்னா அடுத்த சர்க்குலேஷன் எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு உருவாயிடும். நாளைக்குன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு நமக்கு வந்து அதாவது இந்த சுழற்சி அரபிக்கடல் அடைந்து அதன் பிறகு குஜராத் மாநிலத்தை அடைவது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் சுழற்சி வந்து உருவாயிடும். அதனால தான் நமக்கு வந்து ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டி சப்ரஸ் ஆகி இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்றிருப்பதனால அந்த ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த காற்றின் திசை மாற்றம் இந்த சுழற்சிகளுக்கு பிறகு ஏற்பட தொடங்கி வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகள் வந்து உருவாகும். அந்த பீரியட் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரபுளான பீரியட் தமிழக உட்பகுதிகளுக்கு. குறிப்பாக பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளான பீரியட். மேற்கு உள் மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து கனத்த மழையெல்லாம் அந்த நேரத்தில் பதிவாகும். ஸோ நான்காம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையில், ஏன் அந்த பதினைஞ்சாம் தேதியை நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, கிழக்கு திசை காற்று அதன் பிறகு ஊடுருவ தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இருபதாம் தேதி வாக்கில் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக ஊடுருவோம் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன். இது தொடர்பாகவும் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாலாம் தேதி ஆரம்பிக்குதுனாக்கா நாலாம் தேதியிலேருந்து அடுத்த ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம், பத்து பன்னெண்டு நாள். இல்லை நீங்கள் வந்து ரெண்டாம் தேதியிலேருந்து வச்சுக்கோங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரையில் அந்த ரெண்டு வாரம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதற்கு இடையில சில நாட்கள் வந்து பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கனத்த மழை பதிவாகும். வடகடலோர மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது வலுவான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. மூணாம் தேதியே பார்த்தீங்கன்னாக்கா தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரைஸ் ஆக தொடங்கும். நாலாம் தேதி அது இன்னும் தீவிரமடையும். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ரெயின்ஃபால் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் ஆ இன்னைய மழை வாய்ப்பையே நான் வந்து சொல்ல பாருங்க. இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், மேட்டூர் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ராசிபுரத்திற்கு நெருக்கத்தில் நாமக்கல் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். வால்பாறை, சின்னக்கல்லாறு, சின்கோனா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, அப்பர்பவானி மாதிரியான இடங்கள், தேனி மாவட்டத்தில் அந்த பெரியார் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட வானம் திடீரென இருட்டிக்கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை சில நிமிடம் பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் கொடைக்கானல் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் வேடசந்தூர் திண்டுக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். வாடிப்பட்டி, நத்தம் மற்றும் மேலூருக்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது உண்டு. மணப்பாறை நத்தம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலை இது வந்து கொஞ்சம் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாத ஒரு நிலைன்னு சொன்னாலும் அந்த பகுதிகளுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் கூட சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகலாம். நெய்வேலிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென மழையானது பதிவானாலும் அது வந்து லக்கு தான். தெற்கு ஆந்திர பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திருவள்ளூர் மற்றும் சென்னை மாநகரில் இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் திடீரென மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகும். ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இப்படி தான் இருக்கும் இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கான கிளைமேட். இதே மாதிரியான கிளைமேட் தான் கண்டினியூ ஆகும் அன்டில் செகண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த சேஞ்சஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் மூணு நாளில் அந்த சேஞ்சஸ் வந்து இன்னும் பெர்ஃபெக்டாக இருக்கிறதையே நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த காற்றின் திசை மாற்றம் என்பதை நம்மளால் வந்து உணர முடியும். குறிப்பாக அந்த மேற்கோள் மாவட்டங்களில் புழுக்கமான சூழல்கள்லாம் நிலவ தொடங்கும். அதுதான் அங்கே perfect condition for a very good convective rain அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். So last twenty four hours rainfall டேட்டாவில் நான் சின்னக்கல்லார் சொல்லிட்டேன், அவலாஞ்சி சொல்லிட்டேன், பெரியார் அணை சொல்லிட்டேன். செருமுடியில் முப்பத்தி மூணு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரத்தில் முப்பத்தோரு மில்லிமீட்டர், சின்கோனா முப்பது மில்லிமீட்டர், சோலையார் அணை இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வானூர் இருபத்தோரு மில்லிமீட்டர், அப்பர் பவானி இருபத்தோரு மில்லிமீட்டர், அரூர் பதினெட்டு மில்லிமீட்டர், தருமபுரி மாவட்ட பகுதி, தேவாலா நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், எண்ணூர் சென்னை மாநகர் பதிமூன்று மில்லிமீட்டர். அப்போ இன்றைக்கி எண்ணூரில் மழை வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பாரூர் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், பேசின் பிரிட்ஜ் சென்னை பதினோரு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் ஒன்பது மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கூடலூர் பஜார், வடக்குத்து, ஊத்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலா ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. தேக்கடி, பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா, கடலூர் ஐஎம்டி, ஆயப்பாக்கம், மேமாத்தூர், அதே போல் குப்பநத்தம், நடுவட்டம், அப்பர் கூடலூர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட், இங்கே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மில்லிமீட்டர் தலா அங்கெல்லாம் வந்து மழை வந்து பதிவாக இருக்கிறது. பாலமோர், தண்டையார்பேட்டை, பெரம்பூர், முண்டியம்பாக்கம், குறிஞ்சிப்பாடி, வேப்பூர், குந்தாபாலம், எம்ரால்ட், செருமுள்ளி, காசிமேடு இந்த மாதிரியான இடங்கள்லாம் தலா ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கொரட்டூர், கொளத்தூர், வளவனூர், கவுந்தப்பாடி, ஈரோடு மாவட்ட பகுதி இது கவுந்தப்பாடி, நாலுமுக்கு, அம்பத்தூர் இதே போன்ற பகுதிகளில் தலா ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும், தண்டையார்பேட்டை, முகையூர், ரிஷிவந்தியம், லாக்கூர், பட்டுக்கோட்டை, அதே போல் Hogenakkal, Denkanikottai, Chamaraj estate, Pillimalai estate, Anaimalai, அதுக்கப்புறம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இங்கே எல்லாத்துலேயும் தலா ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இவை போக குழித்துறை, கேதர், வந்தவாசி, செங்கல்பட்டு, கொத்தவாச்சேரி, கிளான்மார்கன், கிருஷ்ணகிரி தாலுக்கா அலுவலகம் அங்கே கூட நாலு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்குது. ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. பட் மேசிவாக பதிவாகலை. நிறைய இடங்கள்னாக்கா அதுவும் பரவலாக இல்லை, அங்கங்கே பதிவாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஒரு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.